வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது சிலபஸ் படி இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா இரு வினைகளோட பொருள் வேறுபாடு. இது இலக்கணம் சொல்லில் கவர் ஆகுது. நம்மளோட தமிழ் சிலபஸ் எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிற தமிழ் சிலபஸ். இதில் அலகு 1ல் இலக்கணம் அப்படின்ற டாபிக் கீழே ரெண்டு சப் டாபிக் வருது, எழுத்து சொல். இன்றைக்கி இந்த சொல்லில் தான் என்ன பார்க்க போகிறோம்னா இரண்டு வினை சொற்களோட பொருள் வேறுபாடு. இரண்டு வினை சொற்களோட பொருள் வேறுபாடு இது சொல்லுக்கு கீழே வருது. இந்த டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாளைக்கு இந்த சொல்லுக்கான முழு தேர்வு இருக்குது. மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய டாபிக்ஸ்க்கு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு சில டாபிக்ஸ்க்கு தான் இதில் வீடியோ போட முடியல. என்னென்னு பார்த்தோன்னா வினையாளனின் பெயருக்கு போட முடியல. அடுத்ததாக பெயரெச்சம், எழுத்து பிழை, ஒற்று பிழை அறிதல், அடுத்து வினை சொல். மிச்சம் எல்லா டாப்பிக்கும் நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். இதில் முடிக்கலேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இதில் மிஸ் ஆகிற டாப்பிக்கும் இதுக்கு முன்னாடி எழுத்துலேயும் ஒரு சில டாபிக் நம்மளால் கவர் பண்ண முடியல, போதிய நேரம் இல்லை, அதனால தான் நம்மளால் கவர் பண்ண முடியல. ஸோ இதில் ரெண்டுத்துலேயும் மிஸ் ஆன இப்போ நடத்த முடியாத டாபிக்ஸை அடுத்த வாரம் இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரம், வர வாரம் இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரம் ரிவிஷன் டெஸ்ட் வருது. அந்த ரிவிஷன் டெஸ்ட் அப்போது இருக்கிற மிச்ச டாபிக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிடலாம். அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு பார்த்தோன்னா இதில் இருக்கிற மொத்த டாபிக்ஸுமான வீடியோ நம்ம சேனலில் கண்டிப்பாக இருக்கும். யாரும் எதுவும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இரு வினைகளோட பொருள் வேறுபாடு. இந்த இரு வினைகளோட பொருள் வேறுபாடுக்கு நமக்கு கரெக்டாக புக் சோர்ஸ்னு எதுவுமே எங்கேயுமே இல்லை. இதுக்கு நம்ம எப்படி படிக்கிறதுனா, இதுக்கு முன்னாடி நம்ம இந்த லகர லகர நகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இந்த வேறுபாடெல்லாம் பார்த்தோம்னா அதெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ண போகுது. டைரெக்டாக இல்லை இன்டைரக்டாக நமக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அதில் எப்படி பார்த்தோமோ ஒரு சொல் கொடுத்துட்டு அதுக்கும் இப்போ நாக்கும் நாக்கும் ஒரு சொல்லில் வித்தியாசம் இருந்துச்சுன்னா பொருள் மாறுபடும். அதே மாதிரி தான் இங்கேயும் என்னென்னா வினை சொல்லாக இருக்க போகுது. எல்லாமே வினை சொல். வினைனா ஒரு செயலை செய்கிற மாதிரியான ஒரு சொற்களாக இருக்க போது நம்ம எப்படி நகர நகரத்துக்கு பொருள் வேறுபாடு கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி இங்கேயும் அதே ப்ராசஸ் தான். பட் என்னென்னா கொஞ்சம் இது எல்லாமே வினை சொற்களாக வரப்போகுது, அவ்வளோதான். டாபிக் என்னென்னா வினை சொற்களோட பொருள் வேறுபாடு அறிதல். ஸோ வினை சொற்களாக இருக்க போது அதுக்கான பொருள் வேறுபாடாக நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப கஷ்டம் இல்லை, ஈஸியான டாபிக் தான். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து பிழையான தொடரை தேர்க. கொஸ்டினை நல்லா கவனிங்க, பிழையான தொடரை தேர்க. ஃபஸ்ட்டு பார்த்ததும் ஃபஸ்ட் ஆப்ஷனே கரெக்டாக இருக்குதுன்னு ஃபஸ்ட் ஆப்ஷனை கரெக்ட் பண்ணிடக்கூடாது. கொஸ்டினில் பிழையான தொடர் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தோன்னா கொஸ்டினை சரியாக படிக்காமல் ஃபஸ்ட் ஆப்ஷனே கரெக்டாக இருக்குது, இதுதான் கரெக்டுன்னு ஆப்ஷன் ஏவை ஷேர் பண்ணிடுவாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து கீ ஆன்சர் செக் பண்ணும்போது தான் தெரியும் அவங்க கொஸ்டினில் பிழையான தொடர் கேட்டிருக்காங்கன்னு. சரி, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்ப்போம். அடங்கு அடக்கு பிழையான தொடர் கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், காவலர் அடக்க திருடர்கள் அடங்கினர். ஓகேங்களா, காவலர் அடக்க திருடர்கள் அடங்கினர். இது சென்டென்ஸ் ஃபார்மேஷன் கரெக்டாக இருக்குது. அடங்குன்றது யாரோ ஒருத்தருக்கு அடங்குறது. ஓகேங்களா, யாரோ ஒருத்தரோட கட்டளைக்கு கீழ்ப்படுகிறது தான் அடங்கு. இந்த அடக்குனா யாரோ ஒருத்தர் கட்டுப்படுத்துகிறாங்களே அவங்க தான் அந்த அடக்கிற வேலையை செய்கிறவங்க. அப்போ பாருங்கள், காவலர் அடக்குறாரு, அதுக்காக திருடர்கள் அடங்குறாங்க. அதை பார்த்து அப்போ இந்த சென்டென்ஸ் கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் கரெக்டாக. அடுத்து பாருங்கள், மனத்தை அடக்கினால் ஆசை அடங்கும். இதுவும் கரெக்டாக இருக்குது. நம்ம மனசை கட்டுப்படுத்தினா அடக்குனா ஆசையெல்லாம் அடங்கிவிடும். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், ஆசிரியர் அடங்கியதால். பாருங்க, தப்பாக இருக்க மாதிரி இருக்குது. ஆசிரியர் அடங்கியதால் மாணவர்கள் அடங்கினர். ஆசிரியர் அடக்கியதால்னு வரணும். இந்த அடக்கியதாலுக்கு பதில் ஆசிரியர் அடங்கியதால்னு கொடுத்துருக்காங்க. மாணவருக்கு ஆசிரியர் யாருன்னா அடங்குவாங்களா? அடங்க மாட்டாங்க. ஸோ இந்த சென்டென்ஸே தப்பு.
அடுத்து எதுக்கும் ஆன்சரை இன்னொரு வாட்டி இருக்கிற ஆப்ஷனையும் பார்த்துருவோம். ஆசிரியர் அடக்க மாணவர் அடங்கினார், இதுதான் சரியான சென்டென்ஸ். அப்போ மேலே இருக்கிற மூணாவது டாபிக் தான், மூணாவது ஆப்ஷன் தான் தப்பு. ஆன்சர் என்னன்னா அப்போ ஆசிரியர் அடங்கியதால் மாணவர் அடங்கினர் என்பது இந்த கேள்வியில் கேட்ட பிழையான தொடர். புரியுதுங்களா? இதே தான் எல்லாமே வினை சொல்லாக இருக்கும்போது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வேறுபாடு, நகர நகர வேறுபாடாக இருக்கட்டும், இல்லை ரகர ரகர வேறுபாடாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா வேறுபாடையும் இன்டைரக்டாக அதே மாதிரி தான் கொஸ்டின் இருக்க போகுது. அடுத்ததாக பாருங்கள், இந்த கேள்வி பாருங்கள். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். இதில் தப்பு இருக்கிற மாதிரியே தெரியல, இருந்தாலும் ஆப்ஷன் பார்ப்போம். நிறைத்த நிறைத்தன்னு இருக்குது, இதுவும் வர வாய்ப்பு இல்லை. அடுத்ததான் நிறைத்த நிறைந்த, இதுவும் இல்லை. இதுக்கான சரியான ஆப்ஷன் என்னென்னா எதுவுமே தப்பே இல்லை. இந்த இதுவில் என்ன வரும்னா நிறைந்த நிறைத்த. ஆல்ரெடி கொஸ்டினில் ஆன்சரே கரெக்டாக தான் கொடுத்துருக்குறாங்க, இங்கே கொடுத்துருக்குறது. ஸோ மாற்றம் எதுவும் இல்லை. இந்த கேள்விக்கான சரியான விடை நிறைந்த நிறைத்த. கொஸ்டினில் என்ன இருக்கோ அதே தான் ஆன்சரும் கூட. இந்த மாதிரி கேள்விகளும் கேட்பாங்க. ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ கொஸ்டின்லேயே கொடுத்துருக்கிறதே வருமானு யோசிக்கக்கூடாது. இந்த கேள்விக்கு எது சரியாக இருக்குமோ அதை மட்டும்தான் நம்ம ஆப்ஷனாக போடணுன்றதை இந்த கொஸ்டின் நமக்கு சொல்லுது. அடுத்தது பாருங்கள், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. கண்ணன் டேஷ் நிலையில் பானைகளை டேஷ். ஓகேங்களா? என்ன வரலாம்னா கண்ணன் வனைந்தான், கண்ணன் வனைந்தான் நிலையில் பானைகள். சென்டென்ஸ் என்ன கம்ப்ளீட் ஆகுதுங்களா? கம்ப்ளீட்டே ஆகலை. அடுத்து பாருங்க, கண்ணன் வளைந்தான் வளைந்தான் நிலையில் பானைகள் வளைத்த. பாருங்க, இதுவும் கம்ப்ளீட் ஆகலை. அடுத்து பாருங்க, கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வளைத்த, இதுவும் கம்ப்ளீட் ஆகலை. அடுத்தது பாருங்க, கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வளைந்தான். பாருங்க, இதுதான் கரெக்டாக சென்டென்ஸ் ஃபார்மேஷன் வருது. நம்ம சொல்லும் போதே கண்டுபிடிச்சிடலாம் இது இந்த இடத்துக்கு பொருந்துமா பொருந்தாதான். பாருங்க, கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வளைந்தான். கண்ணன் என்பவன் என்ன பண்றான்னா பானைகளை வளைந்த நிலையில பானைகளை வனைந்தான். கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கல்வியின் சிறப்பை டேஷ் மாணவன் சக மாணவர்களுக்கு டேஷ் சென்றான். பாருங்க, கல்வியின் சிறப்பை உணர்த்தி, இந்த நாள் வருமானு பார்த்தீங்கன்னா வராது. அதுவும் இல்லாமல் உணர்த்தி மாணவன் வருமானு கேட்டாலும் வராது. அப்போது இது ரெண்டுமே தப்பு. அடுத்து பாருங்க, கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. பாருங்க, கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். இதுதான் சரியான விடை. அடுத்த ஆப்ஷனை எதுக்கும் பார்த்துடலாம். கல்வியின் சிறப்பை உணர்த்தி மாணவன், பாருங்க சென்டென்ஸு கம்ப்ளீட் ஆகலை. அடுத்து பாருங்க, கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். ஆனால் உணர்ந்தக்கு ஸ்பெல்லிங் பாருங்கள், 3 சுழினாக்கு 2 சுழினா போட்டிருக்காங்க. அப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் பி உணர்ந்த உணர்த்தி. இதுதான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்து பாருங்க, சேர்ந்து சேர்த்து, சேர்ந்துக்கும் சேர்த்துக்கும் பொருள் வேறுபாடு அறிந்து கொஸ்டின் கவனிங்க. தவறான வாக்கியத்தை சுட்டுக, தவறான வாக்கியத்தை சுட்டுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊருக்கு போய் சேர்ந்தான். பாருங்க, சேர்ந்தான் என்பது கரெக்டாக இருக்குது. சேர்ந்துக்கு சேர்ந்தான், இது ரெண்டுமே இல்லையேன்னு நினைக்கக்கூடாது. இதில் ஏதாச்சும் ஒரு சொல் வந்து கூட சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆனால் அந்த சொல் சரியான சொல் தான். ஓகேங்களா? சரியான சொற்றோட தான்.
ஊருக்கு போய் சேர்ந்தான், கரெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், அவன் பணம் சேர்த்தான், இதுவும் கரெக்டாக இருக்குது. சங்கவை கல்லூரியில் சேர்ந்தாள், இதுவும் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. அப்போ நாலாவதுல தான் ஏதோ தப்பு இருக்குது. ராமுவை பள்ளியில் சேர்ந்தனர்னு இருக்குது. ராமுவை பள்ளியில் சேர்த்தனர்னு வரணும். என்ன வரணும்? சேர்த்தனர். ஆனால் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சேர்ந்தனர். இந்த தாக்கு பதிலாக நான் இருக்குது. இதை தான் நான் சொன்னேன், இந்த தகரன் தா நா ஒரே ஒரு எழுத்து மாறுபடுதுங்களா? அப்படி மாறுபட்டதெல்லாம் பொருளே மாறிடுச்சு. நம்ம ஆல்ரெடி பார்த்த அந்த லகர ரக வேறுபாடு அதே மாதிரி தான் இதுவும். ஓகேங்களா? இன்டைரக்டாக இதுவும் அதுவும் லிங்காக இருக்குது. அடுத்து பாருங்கள், ராமுவை பள்ளியில் சேர்ந்தான். இந்த கேள்விக்கான சரியான விடை இதுதான், தவறான வாக்கியம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. குவிந்து குவித்து, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், சந்தையில் குவிந்த குப்பையை அகற்றிட பணியாளர்கள் குவிந்தார்கள். இது ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. எதுக்கும் அடுத்த ஆப்ஷன்லாம் பார்ப்போம். சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். இதுதான் கரெக்டாக பொருந்துற மாதிரி இருக்குது. படிச்சு பாருங்களேன், சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். அடுத்து பாருங்கள், சந்தையில் குப்பையை அள்ளி குவித்து வண்டி குவிந்தது. சென்டென்ஸே கம்ப்ளீட் ஆகலை, அப்போ இதுவும் வர வாய்ப்பில்லை. அடுத்து பாருங்கள், சந்தையில் குவிந்து வைத்த குப்பை வண்டி குவித்தது. இதுவும் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. இதுக்கு சரியாக பொருந்துற சரியான தொடர் எதுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி, சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்தனர். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கதிர் பொருத்தமான வினையை எடுத்து எழுதுக. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக டேஷ், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் டேஷ். ஓகேங்களா? ஃபஸ்ட்டுக்கு விரைவாக வந்தான், இது ஃபஸ்ட் ஆப்ஷன் போட்டு பார்ப்போம். வந்தான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வருகிறான் அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷன் வர வாய்ப்பு இல்லை. இன்னும் வருகிறான்னு ஏதாச்சும் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுமா? ஆகாது. அப்போ இந்த ஆப்ஷன் தப்பு. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன் பார்ப்போம். வந்து விட்டான். கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்து விட்டான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. பாருங்கள், இது கரெக்டாக பொருந்துற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இதுதான் விடையாக இருக்கணும். எதுக்கும் அடுத்த ஆப்ஷன்லாம் செக் பண்ணிடுவோம். கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்தான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வருவான் அப்படின்னு இருக்குது. சென்டென்ஸே கம்ப்ளீட் ஆகலை. அடுத்தது பாருங்கள், கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வருவான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரமாட்டான். இதுவும் கம்ப்ளீட் ஆகலை. கரெக்டாக சென்டென்ஸ் இந்த சொற்றொடர் கரெக்டாக எது கரெக்டாக பொருந்ததுன்னு பார்த்தோன்னா வந்து விட்டான் வரவில்லை. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்து விட்டான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. இந்த கேள்விக்கான சரியான விடை இதுதான். அடுத்தது பாருங்கள், சேர்ந்து சேர்த்து. இதுக்கு முன்னாடி ஒரு சேர்ந்து சேர்த்து பார்த்தோம். ஆனால் அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொஸ்டின் வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அதே சேர்ந்து சேர்த்து வச்சு கேள்விகள் மாறுபட்டிருக்கு. மாணவர்கள் சேர்த்து சண்டையிட்டனர், சேர்ந்து சண்டையிட்டனர்னு வரணும். சேர்ந்து சண்டையிட்டனர் வரணும். இங்கே சேர்த்து சண்டையிட்டனர்னு இருக்குது. அப்போது இந்த ஆப்ஷன் தப்பு. ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார். இது கரெக்டாக இருக்குது. எதுக்கும் அடுத்த ஆப்ஷனில் செக் பண்ணிடுவோம். ஆசிரியர் சேர்ந்து வைத்தார், சேர்ந்து வைத்தார்னு எங்கன்னா வருமா? சேர்த்து வைத்தார் தான் வரணும். அப்போ இந்த ஆப்ஷன் தப்பு. மாணவர்கள் சேர்ந்தார்களா, ஆசிரியர் சேர்ந்து வைத்தார். இது பாருங்க, இதுவும் சென்டென்ஸே கம்ப்ளீட் ஆகலை, ஏதோ ஒரு வினாலாம் இடையில வந்திருக்கு. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை எதுனா இதுதான், மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, உரி உரி. இந்த உரி உரியை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்களா? இதை நம்ம ரகர ரகர வேறுபாடில் பார்த்தோம். இது ரகர ரகர வேறுபாடுக்கும் பொருந்தும், இங்கேயும் பொருந்தும். உரினா என்னன்னா கழற்று. இந்த உரினா என்னன்னா தூக்கு. இந்த தூக்குக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். உரினா ஒன்றும் இல்லை, அந்த காலத்தில் விலங்குகிட்டேருந்து பானைகளை காப்பாற்ற இந்த மாதிரி கூரை, வீட்டோட கூரை மேலே இந்த மாதிரி ரெண்டு கயிறு கட்டி அதில் பானையை தொங்க விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் உரின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கூகுளில் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் உரிக்கு, இந்த உரிக்கு பொருள் அதுதான் வருது. ஸோ அதுக்கான விடை என்னென்னா தூக்கு. இந்த உரிக்கு நம்ம தேங்காய் உரிக்கிறது அந்த மாதிரி உரிக்கிறது என்னென்னா கழற்று. ஓகேங்களா? அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை கழற்று தூக்கு. பாருங்க, ரகர ரகர வேறுபாடு மாதிரி இருக்கும். அந்த வார்த்தையும் இதுக்கு பொருந்தும், இந்த வார்த்தையும் அதுக்கு பொருந்தலாம். ஓகேங்களா? எப்படி வேணாலும் கேள்வியை மாற்றி கேட்கலாம். நம்ம எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். அடுத்து பாருங்க, இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. மாறு மாற்று, மாறு மாற்று, மாறுபாடு அறிந்து மாற்று வருமா? வராது. அடுத்து பாருங்க, மனிதராக மாறு மற்றவரையும் மாற்று. இது கரெக்டாக இருக்குது. சென்டென்ஸ் கம்ப்ளீஷன் தான் இந்த இருவினைகளின் பொருள் வேறுபாடில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்க, மாறுபாடு அற்ற சமூகமாக மாறுன்னு இருக்குது. இதுவும் தவறான விடை. அடுத்து பாருங்க, மனிதராக மாறு, எந்த ரூபம் வந்துருக்கு பாருங்க, சமூகத்தை மாற்று. இதுவும் தவறான விடை. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை எதுனா மனிதராக மாறு, மனிதராக மாறு மற்றவரையும் மாற்று. இதெல்லாம் கூட சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆனால் கொஷினில் பாருங்கள், இது இல்லை, மாறுபாடு அறிந்து மாற்று இல்லை. இது பாருங்கள், மாறுபாடு அற்ற சமூகமாக மாறுன்னு இருக்குது. ஆனால் கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மாறு மாற்றுன்னு வரணும். ஓகேங்களா? இங்கே மாறு மட்டும்தான் இருக்கே தவிர மாற்று இல்லை. அப்போது இந்த கேள்விக்கு மாறு மாற்று ரெண்டுமே கரெக்டாக பொருந்துகிற ஒரு ஆப்ஷன் எதுனா இதுதான் ஆப்ஷன் பி, மனிதராக மாறு மற்றவரையும் மாற்று. இந்த கொஸ்டினை பாருங்கள், இருவினைகளின் பொருள் வேறுபடுத்துக. பணிந்து பணித்து. அப்போது பணிந்து பணித்துக்கான முதல்ல வித்தியாசம் நமக்கு தெரியும். பணிந்துனா என்னென்னா யாரோ ஒருவர் சொல்கிற வேலையை நம்ம பணிஞ்சு செய்கிறது. இப்போது எனக்கு பாஸ் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் சொல்கிற வேலையை நான் பணிஞ்சு செய்கிறேன்னா அதுக்கு இந்த பணிந்து வரும். பணித்துனா எனக்கு ஒரு பாஸ் இருக்கார், அவர் என்ன வேலை வாங்குறாருல, அவர் வேலை வாங்குறது தான் பணித்து. ஓகேங்களா? எனக்கு ஒரு பாஸ் இருக்கார், அவருக்காக நான் வேலை செய்கிறேன்னா பணிஞ்சு வேலை செய்கிறேன்னு அர்த்தம். அந்த பணிந்து தான் இந்த பணிந்து. ஓகேங்களா? அந்த பாஸ் ஒருத்தர் என்ன வேலை வாங்குறாருல அவருக்கு இந்த பணித்து வரும். ஓகேங்களா? கட்டளையிடுறது பணித்து, அந்த கட்டளையை ஏற்று செய்கிறது தான் இந்த பணிந்து. ஓகேங்களா? கொஸ்டின் ஆப்ஷன் பாருங்கள், பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். பணித்தார் என்பது கட்டளையிடுதலை கூட குறிக்கும். ஸோ ஆசிரியர் கட்டளையிடுறாரு, பெரியோர்களிடம் பணிந்து, அதாவது மரியாதையாக அவங்க சொல்கிறத கேட்கணும் அப்படின்ற மாதிரி பொருள்படுது. அப்போ இந்த ஆப்ஷன் தான் சரியான விடையாக இருக்கும். எதுக்கும் அடுத்த ஆப்ஷன்லாம் செக் பண்ணிவிடுவோம். இறைவனிடம் பணியாதவர்கள் பணித்தனர். பாருங்கள், சென்டென்ஸும் கம்ப்ளீட் ஆகலை, பொருளும் ரொம்ப வேறுபட்டு இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷன் வராது. பணியாதவர்கள் படிப்பறிவில்லாதவர்கள். கொஸ்டினில் பணிந்து பணித்துன்னு வரணும். அப்படி ரெண்டு சொல்லுமே இடம் பெறாதால இந்த ஆப்ஷன் இல்லை. பாருங்கள், பணிந்தால் படிப்பறிவு வளரும், பணிந்தால் படிப்பறிவு வளரும். இதுவும் தவறான விடை. ஓகேங்களா? இந்த கேள்விக்கான சரியான விடை எதுனா பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார்.
அடுத்து பாருங்கள், பணிந்து பணித்து வச்சு வேறு எக்ஸாம்ஸில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். பணிந்து பணித்து, அதே தான் பணிந்து பணித்து. பணிந்துனா ஒருத்தர்கிட்ட பணிவோடு, எனக்கு ஒரு பாஸ் இருக்கார், அவர் சொல்கிறத கேட்டு நான் நடக்கிறது, பணியுடன் நடத்தல். இந்த பணித்துனா எனக்கு ஒருத்தர் வேலை வாங்குறாங்க, என் பாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கட்டளை இடுதல். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை பணியுடன் நடத்தல் கட்டளை, பணியுடன் நடத்தல் கட்டளை இடுதல். அடுத்து பாருங்கள், குவிந்து குவித்து. இதுக்கு முன்னாடி குவிந்து குவித்து பார்த்தோம், அதே மாதிரி தான் இதுவும் குவிந்து குவித்து. அமைச்சர் என்ன கேட்டிருக்காங்க? சரியான சொற்றொடர். அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவித்தன. குவிந்தனன்னு வந்தால் பரவாயில்ல, குவித்தனன்னு இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷன் தப்பு. அடுத்து பாருங்கள், அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்தனர்னு இருக்குது, அப்போது இதுவும் தப்பு. குவிந்தனர் இங்கே வந்தால் கரெக்ட். அடுத்து பாருங்கள், அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தது, இதுவும் தப்பு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்தன. அப்போ பாருங்கள், இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்கள், ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி, அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்தன, ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். அடுத்து பாருங்க, பரி பரி. ஓகேங்களா? பரினா என்ன, பரினா என்ன? பரினா இரக்கம் கொள்ளுதல், பரிதாபம் சொல்றல, அந்த பரிதாபம் அதுதான் பொருள்படும் இந்த பரி. அடுத்து இந்த பரினா அபகரிக்கிறது, யார்கிட்டயாச்சும் ஏதாச்சும் சேர்ந்து பறிக்கிறதை குறிக்கும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை இறங்கு அபகரி. இது நம்ம ரகர ரகத்தில் இந்த கொஸ்டினை பார்த்துருந்தோம். ரகர ரகரத்தில் இது ரகர ரகரத்துக்கும் பொருந்தும், இந்த பொருள் வேறுபாடுக்கும் பொருந்தும். அடுத்தது பாருங்கள், திரும்ப பாருங்கள், பணிந்து பணித்து, பணிந்து பணித்து எத்தனை டைம் கேட்டிருக்காங்க பாருங்கள். கயல்விழி இது என்ன கேட்டிருக்காங்க? சரியான தொடர். நம்ம ஆப்ஷனை பார்க்குறதுக்கு முன்னாடி கொஷினை முழுமையாக படிக்கணும், என்ன கேட்டிருக்காங்கன்னு. ஃபஸ்ட்டு பாருங்கள், பணிந்து பணித்து கயல்விழி பணித்ததால் பணிந்து படித்தால். இது தவறாக இருக்க மாதிரி இருக்குது, சென்டென்ஸ் கம்ப்ளீட் இல்லை. அடுத்து பாருங்கள், ஆசிரியர் பணிந்து கூறினார். ஆசிரியர் பணிந்து கூற மாட்டார், பணித்து தான் கூறுவார். கயல்விழி பணிந்து படித்தால், அப்போ இந்த ஆப்ஷனும் தப்பு. பாருங்க, கயல்விழி பணித்து படித்ததால் ஆசிரியர் பணிந்தார்னு இருக்குது, இதுவும் தப்பு. இங்கே பாருங்கள், ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தால், அப்போ இந்த ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பணிந்து பணித்துக்கு பொருள் வேறுபாடு தெரிஞ்சால் போதும். இந்த மாதிரி கேள்வியை, இந்த மாதிரின்னு இல்லை, எந்த கேள்வி கொடுத்தாலும் உங்களுக்கு வார்த்தைக்கான வேறுபாடு தெரியணும். அதுக்கு நம்ம ரகர ரகர நகர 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 இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி படித்தது எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். பொருள் வேறுபாடு எப்படி வேறுபடுதுன்ற வார்த்தைக்கான பொருள் தெரிஞ்சால் போதும், ஈஸியாக இந்த மாதிரி கொஸ்டினை ஆன்சர் பண்ணிடலாம். திரும்ப பாருங்கள், அதே கொஸ்டின் பணிந்து பணித்து, ஆனால் என்னன்னு பார்த்தோன்னா இருக்கிற ஆப்ஷன் வேறு. பணிந்து பணித்தே பாருங்கள், மூணாவது டைம் பார்க்குறோம், ஆனால் ஆப்ஷன் வேறு. தலைவர் தொண்டர்களை பணிந்தார், தலைவர் தொண்டர்களை பணித்தார்னு வரணும். என்ன வரணும்? பணித்தார். ஆனால் இங்கே பணிந்தார்னு இருக்குது. ஏன்னா தலைவர் தான் தொண்டர்களுக்கு ஏதாச்சும் ஒரு கட்டளை இடுவார். அப்போது பணிந்தார் என்பது தவறு. அப்போ இந்த ஆப்ஷனே தவறு. அடுத்து பாருங்கள், தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார், இது கரெக்டாக இருக்குது. தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர், அப்போ இந்த ஆப்ஷன் தான் கரெக்டு. தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய கட்டளையிடுறாரு, தொண்டர்களும் அதை கேட்டு பணிஞ்சு வேலை செய்கிறாங்க. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி.
அடுத்து பாருங்கள், கலைத்தல் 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 கலைத்தல். இதில் கலைத்தல், இந்த கலைத்தல்னால் என்ன பொருள் படும்னா ஏதோ ஒரு விஷயத்தை கலைக்கிறது, நம்ம அடுக்கி வச்சுட்டு ஏதோ கலைக்கிறோம்னு சொல்கிறோம்ல, அந்த கலைத்தலை குறிக்கும் கலைத்தல். ஓகேங்களா? இந்த கலைத்தல்னா நம்ம ஏதாச்சும் செஞ்சு களைப்பாக இருக்கிறோம்னு சொல்லுவோம்ல, டயர்டில் களைப்பு களைப்பு. ஓகேங்களா? இந்த களைப்பு. அப்போ இதுக்கு பொருந்தாத மாதிரி இருக்கிற ஆப்ஷன் எதுன்னு பார்த்தோன்னா கலைத்தலுக்கு அழித்தலும், கலைத்தலுக்கு சோர்தல், சோர்வை தான் சோர்வு, சோர்வு சோர்வை தான் சோர்தல்னு கொடுத்துருக்காங்க. இந்த சோர்வு களைப்பு எல்லாமே ஒரே பொருள் தான். ஓகேங்களா? பொதுவான வார்த்தையாக சோர்தல்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கலைத்தலுக்கு அழித்தலும் இந்த கலைத்தலுக்கு சோர்தலும் பொருள்படும். அடுத்து பாருங்க, திரும்பவும் பாருங்க, பணிந்து பணித்து. இதெல்லாம் வேறு வேறு எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்டது. பணிந்து பணித்தே 4வது டைம் பார்க்குறோம். ஓகேங்களா? இது எல்லாமே லாஸ்ட் ஒரு வருஷத்தில் கேட்கப்பட்ட கொஷின். 1 to 1.5 வருஷத்துக்கிட்ட இருக்கும். அவ்வளோ வருஷத்துக்கு பழமையான கொஷின் தான் எல்லாம். ஒரு 10 to 14 exams கிட்ட ரெஃபர் பண்ணி எடுக்கப்பட்ட கொஷின் இது. இதுலேயே பாருங்கள் எத்தனை டைம், இதோட 4வது டைம் நினைக்கிறேன் இந்த பணித்து பணித்து வர்றது. இதுக்கு பொருள் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு, சோர்ந்து பணிவுன்னு கொடுத்துருக்காங்க. பணிந்துனா சோர்ந்துன்னு கொடுத்துருக்காங்க. சோர்ந்து வருமா? வராது. பணிந்துனா அடங்கி, அடங்கி பொருள்படும். பணித்துனா கட்டளை பொருள்படும். ஏன்னா அதுதான் பொருள்படும். அடங்கி, பணிந்துனா ஒருத்தர் சொல்கிறத அடங்கிருதல், பணித்துனா கட்டளை இடுதல். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை அடங்கி கட்டளை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஒரு லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள் இதுதான். இதுவும் ரொம்ப எனக்கு உடல்நிலையே சரியில்லை, இருந்தாலும் நாளைக்கு டெஸ்ட் இருக்குது, இந்த டாப்பிக்கையாச்சும் கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த டாப்பிக்கை இன்றைக்கி கவர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் கஷ்டப்பட்டு சோர்ஸ் கலெக்ட் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் அனலைஸ் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நாளைக்கு டெஸ்ட்டில் இந்த கேள்வி வந்தால் நீங்கள் குழம்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ஒரு ஸ்டெப் எடுத்து உங்களுக்காக இந்த ஒரு வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு டெஸ்ட்டு நல்லபடியாக எழுதுங்க. முடிக்காத டாப்பிக்கை பற்றி கவலைப்படாதீங்க. முடிக்காத டாப்பிக்கை நம்ம ரிவிஷன் டெஸ்ட் அப்போ இருக்கிற எல்லா டாப்பிக்கும் முடிச்சிடலாம். இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம கரெக்டாக இந்த ஃப்ளோலேயே போனாலே எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடியே நம்மளால் சிலபஸை கவர் பண்ணிட முடியும். 1 to 1.5 மாதம், ஒரு 2 மாதத்துக்கிட்டவே டைம் இருக்கும். அந்த 2 மாதத்துலேயும் நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இடையில இடையிலையும் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் வச்சிருக்கோம். ரிவிஷன் டெஸ்ட் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம கவலைப்படணும். இடையில இடையில ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. ஸோ யாரும் கவலைப்படாதீங்க. நம்ம ஷெடியூலே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக Group 4ல் ஒரு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி ஒரு நல்ல ஜாபுக்கு போகலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நாளைக்கு எதை பற்றினா, நாளைக்கு வீடியோஸ் எதுவும் சிலபஸ் சார்ந்த வீடியோஸ் எதுவும் வராது. நாளைக்கு நம்ம கொஸ்டின் பேப்பர் சார்ந்த வீடியோஸை பார்ப்போம். கொஸ்டின் பேப்பர் நாளைக்கு ஈவினிங் அதே மாதிரி கீ ஆன்சர் பார்ப்போம். ஓகேங்களா? நாளைக்கு 2 வீடியோ தான் பார்ப்போம். சிலபஸ் சார்ந்த எதுவும் வராது. வர ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு முடிஞ்சதுங்களா, திங்கக்கிழமையிலேருந்து வர ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு இல்லாமல் அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மேக்ஸ் டெஸ்ட் இருக்குது. மேக்ஸ் தான் டெஸ்ட்டு. ஸோ அந்த வாரத்துக்கான பர்சன்டேஜ் சிம்பிளிஃபிகேஷன் ஆல்ரெடி முடிச்சிருக்கோம். அடுத்ததாக பர்சன்டேஜுக்கான கிளாஸஸை பார்ப்போம். அடுத்து ஒரு வாரம் டைம் இருக்குது. அந்த ஒரு வாரத்தில் இடையில என்னால் முடிஞ்சால் தமிழுக்கான வீடியோஸும் போடுறேன். ஆனால் மேக்ஸ் கம்பல்சரி போட்டே ஆகணும். பர்சன்டேஜில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஸோ அதை கவர் பண்ணவே டைம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் டைம் இருந்தால் நம்ம இந்த தமிழில் இருக்கிற விடுபட்ட டாபிக்ஸும் நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லைனாலும் அதுக்கு அடுத்த வாரம் ரிவிஷன் டெஸ்ட்டு தான். ஸோ அப்பயும் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.